Thirukkural Kural பதினேழு. புறத்தொருத்தார் உள்வினையார் ஆகும், அகத்தொருத்தார் இல்லவர். thiruvalluvar இங்கே மனிதர்களை இரண்டு வகையாக பிரிக்கிறார். ஒருவன் வெளியில் நல்லவனாக நடிக்கலாம், யாரையும் திட்டாமல் பேசலாம். ஆனால் மனதுக்குள் பொறாமை, கோபம், தீய எண்ணங்கள் இருந்தால் அவன் உண்மையான நல்லவன் அல்ல. ஒரு சிறிய தமிழ் கிராமத்தில் ராமன் என்ற மனிதன் வாழ்ந்தான். அவன் வெளியில் மிகவும் அமைதியானவன், யாரிடமும் சண்டை போட மாட்டான். ஆனால் மனதிற்குள் மற்றவர்களின் வளர்ச்சியை பார்த்தால் பொறாமை கொள்பவன். அதே கிராமத்தில் சிவா என்ற இளைஞனும் இருந்தான். அவன் சில நேரம் பேசும்போது தடுமாறலாம். ஆனால் அவன் மனதிற்குள் யாரையும் கெடுக்க நினைக்கவில்லை. பிறர் நலனையே எண்ணினான். ஒருநாள் கிராமத்தில் ஒரு முக்கிய முடிவு எடுக்க வேண்டிய சூழல் வந்தது. ராமன் வெளியில் அமைதியாக இருந்தாலும் மனதிற்குள் தன் லாபத்திற்காக தவறான முடிவை விரும்பினான். ஆனால் சிவா தன் மனதை ஆராய்ந்து பார்த்தான். எனக்கு லாபம் இல்லையென்றாலும் அனைவருக்கும் நல்லதா என்று யோசித்தான். அவன் எடுத்த முடிவு முழு கிராமத்திற்கும் நன்மை செய்தது. அப்போது கிராம மக்கள் உணர்ந்தனர், வெளியில் நல்லவன் போல் இருப்பது முக்கியமில்லை, மனதிற்குள் நல்லவன் ஆக இருப்பதே உண்மையான அறம். அதனால்தான் thiruvalluvar சொல்கிறார், புறத்தொருத்தார் உள்வினையார் ஆகும், அகத்தொருத்தார் இல்லவர். தீய எண்ணங்களை மனதிலேயே அடக்குபவனே உண்மையான உயர்ந்த மனிதன். திருக்குறள் நம் மனதை சுத்தமாக்கும் நிரந்தர வழிகாட்டி. Thank you for watching. Like, share, subscribe for more stories.